அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் இன்றைய தினம் மாலை நேரத்தில் ஐந்து மணி இருபது நிமிடத்தில் சனி பகவான் பெயர்ச்சி ஆகின்றார். இந்த நேரத்தில் நாம் ஆலயங்களுக்கு சென்று அங்கு விளக்குகளை ஏற்றி வைத்து சனீஸ்வர பகவானை வணங்குவது அப்படின்றது ரொம்பவே சிறந்தது. இன்றைய தினம் முடியல அப்படின்னா இன்றைய தினத்திலிருந்து இருபத்தி ஏழு நாட்களுக்குள் இந்த மாதிரி அர்ச்சனைகள், அபிஷேகங்கள், ஆராதனைகளை நாம் செய்து கொள்ளலாம். இந்த ஒரு பூஜை அப்படின்றது பன்னிரெண்டு ராசிக்காரர்களும் செய்து கொள்வதின் மூலமாக சனீஸ்வர பகவானினுடைய பரிபூர்ண அனுக்கிரகம் அப்படின்றது வந்து ஏற்படும். என்ன செய்யணும் அப்படின்றத நாம் பார்க்கலாம். ஒரு கருப்பு துணி எடுத்துக்கங்க. அது காட்டன் துணியாக இருப்பது சிறந்தது. அதில் எள் வைத்து மூட்டையாக கட்டி ஒரு அகலில் வைத்து, அதாவது கருப்பு அகல் இருந்தால் அதில் வையுங்க. நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்க. உடனே சிலருக்கு வந்து ஒரு சந்தேகம் வரும், எள்ளை வந்து தானியங்களை தீபமாக ஏற்றக்கூடாது அப்படின்னு பலர் சொல்கிறாங்களே, ஏற்றலாமா அப்படின்ற ஒரு சந்தேகம். கண்டிப்பாக ஏற்றலாம், எந்த தவறும் கிடையாது. இதை வந்து நீங்கள் இரும்பு அகல் இருந்தால், அதாவது இரும்பு பாத்திரம் இருந்தால் அதை அதில் வந்து இந்த மூட்டையை வைத்து எண்ணெய் ஊற்றி விளக்கு ஏற்றுவது சிறந்தது. அல்லது கருப்பு அகல் அல்லது வெறும் அகலில் கூட நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றி இந்த மூட்டையை வச்சு தீபத்தை ஏற்றலாம். அடுத்து பார்த்திங்கன்னா சனீஸ்வர பகவானுக்கு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் பெயரில் அர்ச்சனையை செய்து கொள்வது அப்படின்றது ரொம்பவே சிறந்தது. உங்களுடைய கோத்திர நாமங்களை கூறி அர்ச்சனையை செய்து கொள்வது அப்படின்றது ரொம்பவே சிறந்தது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா நீங்கள் அதாவது இந்த கருப்பாக இருக்கக்கூடிய ஏழ்மையில் வாடுகின்ற ஹேண்டிகேப், அதாவது கை கால்கள் சிலருக்கு வந்து ரொம்ப சரியில்லாமல் இருக்கும், அப்பேற்பட்டவர்களுக்கு இன்றைய தினம் உணவை தானமாக தருவது அப்படின்றது ரொம்பவே சிறந்தது. அது மட்டும் இல்லாமல் சனீஸ்வர பகவான் தனி ஆலயமாக இருந்தால் அல்லது நவக்கிரகங்களை கூட இன்றைய தினம் நூற்றி எட்டு முறை வலம் வருவது அப்படின்றது சிறந்தது. சங்கு மலர்களை கட்டி மாலையாக அணிவிப்பது சிறந்தது. ஏன்னா அவர் வந்து நீல வண்ணம் அப்படின்னு சொல்லுவாங்க. நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயமார்த்தாண்ட சம்பூதம் தாம் நமமே சனீஸ்வரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த மாதிரியான அந்த மலர்களை கட்டி அவருக்கு அணிவிக்கலாம். நீல வஸ்திரத்தை வாங்கி தரலாம் அல்லது கருப்பு வஸ்திரத்தை வாங்கி தரலாம்.
இந்த மாதிரி நாம் செய்யும்போது அவருடைய அந்த தீக்ஷண பார்வையில் இருந்து நாம் கொஞ்சம் விலகி இருக்கலாம். அடுத்து சனீஸ்வர பகவானுக்கு வந்து எள் சாதம் அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். அதனால் எள் சாதம் செய்து அவருக்கு நைவேத்தியமாக கோவிலில் வச்சுட்டு அங்கு வருகின்ற பக்தர்களுக்கு இன்றைய தினம் நைவேத்தியமாக தருவது சிறந்தது. எட்டு எள் தீபங்களை இன்றைய தினம் ஏற்றுங்க. அதாவது ஒரு காட்டன் துணி எடுத்துக்கோங்க, எட்டு இதுவாக வந்து கட் பண்ணிக்கோங்க. அதில் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக எள் விட்டு கருப்பு நூல் கொண்டு மூட்டையாக கட்டி நல்லெண்ணெய் ஊற்றி எட்டு தீபங்களை அவருக்கு எதிரில் வந்து ஏற்றி வைங்க. எதிரில் அப்படின்னும் போது அங்கே, அதாவது கோவிலினுடைய அந்த பிரகாரத்தில் ஏற்றி வச்சுட்டு எட்டு முறை வலம் வருவது அப்படின்றது ரொம்பவே சிறந்தது. இந்த மாதிரி நாம் செய்தோம் அப்படின்னா அவருடைய பரிபூர்ண அனுகிரகம் அப்படின்றது ஏற்படும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.